Mega TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய அற்புதமான உணவு நோய் தீர்க்கக்கூடிய மூலிகை. நிறைய காலங்களில் நமக்கு ஒரு அருமருந்தாகவும் உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாகவும், அதே போல் நாள்பட்ட வயிற்றுப்புண்கள், வாய்ப்புண்கள், குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நிவாரணியாகவும் பயன்படக்கூடிய அற்புதமான உணவு. இந்த உணவு சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதையை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான உணவு. குறிப்பாக இந்த ஃபாஸ்டிங் என்று சொல்லக்கூடிய இந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணும்போது, அதாவது விரதத்தை முடிக்கும் போது இந்த சப்ஜா விதைகளை பயன்படுத்துவார்கள். இந்த சப்ஜா வந்து விதையை முதல் நாள் இரவே தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் காலை வந்து அந்த விதையை பயன்படுத்துவாங்க. இந்த சப்ஜா விதை பார்ப்பதற்கு சிறிய எள் போன்ற தோற்றமுடையது. எள் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். ஆனால் தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் அது கொல கொல என்று ஜவ்வரிசி போன்ற, ஜவ்வரிசி பாயாசத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அது போன்ற ஒரு அமைப்பில் அந்த சப்ஜா விதையானது இருக்கும். இந்த சப்ஜா விதையை முதல் நாள் இரவே ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் பயன்படுத்தலாம். அல்லது காலை நேரங்களில் ஊற வைத்து மதிய நேரங்கள்லையும் இந்த சப்ஜா விதையை நாம் பயன்படுத்த முடியும். இப்படிப்பட்ட சப்ஜா விதையானது வயிற்று புண்களை குணப்படுத்துவதற்கு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு உணவாக இருக்குது. ஊற வைத்த சப்ஜா விதையை வந்து எலுமிச்சை சாரோட சேர்த்து பயன்படுத்தலாம். இந்த எலுமிச்சை சாரோட சேர்த்து பயன்படுத்தும் போது உடல் பருமனை குறைக்கிறது. எலுமிச்சை பழச்சாறில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. சப்ஜா விதையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சியும் நார்ச்சத்தும் ஒன்றாக இணையும் போது உடல் பருமனை குறைக்கக்கூடிய அந்த அற்புதமான விஷயத்தை பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்று புண்கள், வாய்ப்புண்கள் குறைவதற்கு சப்ஜா விதையில் இருக்கக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகள் நல்ல பலனை கொடுக்கிறது. இந்த சப்ஜா விதை குடல் பகுதியில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்பரைன் என்று சொல்லக்கூடிய அந்த சளி போன்ற படலத்தை நல்ல முறையில் ஊற வைத்து உணவு உண்ணும்போது உணவு வந்து உண்டு உணவு குழாய் இரைப்பைக்கு சென்றதுக்கப்புறம் சீரான அந்த குடல் அசைவை உண்டாக்குவதற்கும் இந்த சப்ஜா விதையில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பான தன்மையானது ஒரு காரணமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சப்ஜா விதையில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய பண்பானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி, நாவில் ஏற்படக்கூடிய வறட்சி, கண்ணில் ஏற்படக்கூடிய வறட்சியை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக இருக்குது. இந்த சப்ஜா விதையானது சளி, தும்மல், ஆஸ்துமா, மற்றும் நாள்பட்ட ஜன்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காய்ச்சல் போன்ற சமயங்களில் இந்த சப்ஜா விதையை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்தும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கபத்தன்மை அதிகமாகி சளி வந்து அதிகமாக பிடிக்கும், தும்மல் அதிகமாகும், ஜுரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த குளிர்காலங்களில் முடிந்தளவு இந்த சப்ஜா விதையை குறைத்து பயன்படுத்தலாம். கோடை காலங்களில் அதிக அளவில் நீங்கள் சப்ஜா விதையை பயன்படுத்த முடியும். குறிப்பாக நம்மளுடைய இஸ்லாம் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுவதும் உபவாசம் மேற்கொண்டு அந்த நாள் மாலையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சப்ஜா விதையோட சில பழச்சாறுகளையும் சேர்த்து அருந்துவார்கள். இப்படி அருந்தும் போது வயிறுக்கு ஒரு இதமான ஒரு ஃபீலிங் கிடைக்கும், ஒரு இலகுவான தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் திட உணவோ அல்லது திரவ உணவோ வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உணவு தான் இந்த சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதை நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், இந்த பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், வெள்ளைப்படுதல் என்பது பெண்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாவதனால ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த உடல் உஷ்ணத்தை குறைப்பதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்ஜா விதையானது நல்ல பங்கு வகிக்கிறது. குறிப்பாக முதல் நாள் இரவே வந்து சப்ஜா விதையை தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வெண்பூசணி சாறு, பூசணிக்காவை நல்லா மிக்சியில் அடித்து வடிகட்டி அந்த சாரோட சேர்த்து சப்ஜா விதையை ஒரு ஸ்பூன் கலந்து சாப்பிடும்போது இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. அதே போல் வயிற்று புண்கள், நாள்பட்ட அல்சர், குடலில் ஏற்படக்கூடிய வீக்கம், குடல் அலர்ஜி என்று சொல்வார்கள், அப்பண்டிசைட்டிஸ். ஸோ அந்த அப்பண்டிசைட்டிஸ் பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. இந்த சப்ஜா விதையை சுரக்காய் சாரோட சேர்த்து பயன்படுத்தும் போது இந்த அப்பண்டிசைட்டிஸ் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் நாள்பட்ட மலச்சிக்கலுக்கும் இது மிகச்சிறந்த ஒரு மலமிளக்கியாக பயன்படுகிறது. நாள்பட்ட மலச்சிக்கல் இருந்தாவே பல பிரச்சனைகள் இருக்கும், வாய் துர்நாற்றம் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் என்றக்கூடிய நொதித்தல் வினையால் வயிறு உள்ளுறுப்புகள்லாம் பாதிக்கப்படும். ஸோ இந்த பாதிப்புகள் வந்து மீண்டு வருவதற்காக சப்ஜா விதையை அடிக்கடி நாம் உபயோகப்படுத்தும் போது மலச்சிக்கலும் ஏற்படாது, குடல் அசைவும் சீராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட அமைப்பு பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் உற்பத்தியை அதிகமாக்குவதற்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆலிகோஸ்பெர்மியா என்று சொல்வார்கள், அதாவது விந்தணுக்கள் குறைபாடு. இந்த விந்தணுக்கள் குறைபாடால் நிறைய ஆண்கள் வந்து இந்த குலைவிந்தை பெறுவதற்கான அந்த பாக்கியம் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த குழந்தை பேறு உண்டு பண்ணுவதற்கும் குறிப்பாக விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதில் இது முக்கிய பங்கு வகிக்குது. உடல் உஷ்ணத்தினால விந்தணுக்கள் குறைதல் அல்லது சத்து பற்றாக்குறைவால் இந்த விந்தணுக்கள் குறைதல் என்று இரண்டு வகையால் விந்தணுக்கள் குறைபாடு ஏற்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜா விதையை இரவு நேரங்களில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வில்வ பழச்சாறு என்று சொல்வார்கள். இந்த வில்வ பழச்சாரோட சப்ஜா விதையை இணைத்து பயன்படுத்தும் போது அந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக்குது. அதே போல் மதிய நேரங்களில் ஊற வைத்த சப்ஜா விதையோட மோர் கலந்து சாப்பிடும்போதும் உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கிறது. விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாக்குவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுது. இதில் கலோரி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள் பொதுவாக வந்து எப்போவுமே உடல் சோர்வாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலகீனத்தினால கஷ்டப்படுவாங்க. அடிக்கடி வேர்க்கும். சில பேருக்கு அடிக்கடி யூரின் போகிறதுனால வாய் வறட்சி ஏற்படும், நாக்கு வறட்சி ஏற்படும். அதே போல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால உடலில் ஏற்படக்கூடிய அரிப்புகள் அதிகமாக இருக்கும். தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி, தோலில் ஏற்படக்கூடிய அந்த தோல் நோய்கள், இதுக்கெல்லாம் வந்து மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இந்த சப்ஜா விதையானது பயன்படுகிறது. இந்த சப்ஜா விதையை தொடர்ச்சியாக பயன்படுத்த பயன்படுத்த தோலில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை நம்மளால் உணர முடியும். அதேமாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த இன்சுலின் சுரப்புத்தன்மை குறைவாக இருப்பதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை படிப்படியாக குறைத்து நல்ல முறையில் அவங்களுக்கு ஆரோக்கியத்தோட வாழ வழிவகை செய்கிறது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதத்தில் எரிச்சல் ஏற்படும். அந்த பாதத்தில் ஏற்படக்கூடிய எரிச்சலுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது டயபெட்டிக் நியூரோபதி என்று சொல்வார்கள். சர்க்கரையின் அளவு அதிகமாகி பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து வீக்காக போய் அதனால் ஏற்படக்கூடிய அந்த எரிச்சல் தான் வந்து டயபெட்டிக் நியூரோபதி என்று சொல்வார்கள். அந்த எரிச்சலுக்கு அந்த சப்ஜா விதையை தொடர்ந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சப்ஜா விதையானது கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து இந்த பித்தம் எக்ஸசிவ் ஹீட் அதிகமாகும் போது உடல் சோர்வும் மனசோர்வும் அதிகமாக ஏற்படும். அடிவயிற்றில் நிறைய உஷ்ணம் இருக்கும்போது சீரான முறையில் அவங்களால செயல்பட முடியாது, மனசோர்வு ஏற்படும். இவங்களுக்கு வந்து இந்த சப்ஜா ஊற வச்ச சப்ஜா விதையோட இளநீர் கலந்து பருகும்போது உடல் உஷ்ணமும் நல்லா குறையும். அதே போல் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இப்படி சப்ஜா விதையை பல்வேறு ஃபார்மில் நம்ம பயன்படுத்த முடியும். சப்ஜா விதையோட கரும்புச்சாறும் சேர்த்து பயன்படுத்தலாம். உடல் தேறாமல் இருக்குது, சில பேருக்கு வந்து உடல் பலகீனமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சப்ஜா விதையை கரும்பு சாரோடு சேர்த்து பயன்படுத்தலாம். குறிப்பாக டைஃபாய்டு வந்து போனவங்களுக்கு, டைஃபாய்டு வந்து ஒரு 3 மாதம் கழிச்சும் உடல் தேறாமல் இருக்கும், பசி இல்லாமல் இருக்கும், உடல் பலகீனமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த ஊற வைத்த சப்ஜா விதையை வாரத்துக்கு 2 நாள் இந்த கரும்பு சாரோடு சேர்த்து பயன்படுத்தும் போது உடல் நல்லா பலம் பெறும். இதே சப்ஜா விதையை அந்த முழங்கால் மூட்டு வலிகளுக்கும் மிகச்சிறந்தது. கரும்பு சாறில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தும் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் அது மாதிரி திரவத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சத்து குணாதிசயம், அதாவது ஒவ்வொரு மூட்டு பகுதியில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா சில திரவங்கள் இருக்கும், சைனோவியல் ஃப்ளூயிடு. அந்த ஃப்ளூயிடை வந்து செக்ரீட் பண்ணுறதுக்கு அதிகப்படியாக உற்பத்தி செய்வதற்கு இந்த சப்ஜா விதையில் இருக்கக்கூடிய முக்கியமான தாது உப்புக்கள் நல்ல பயன் கொடுக்கிறது என்று சொல்லலாம். அதே போல் இந்த சப்ஜா விதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஒரு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நாள்பட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்குது. குறிப்பாக சதை நாண்களை வலிமைப்படுத்துது. சில பேருக்கு எப்போவுமே சதை பகுதியானது ஒரு பலம் இல்லாமல் ஒரு தோய்வான நிலையில் இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வாரத்துக்கு 2 நாள் என்ற முறையில் சப்ஜா விதையை பயன்படுத்தும் போது சதை நாண்களானது நல்ல முறையில் வலிமையாகும். சதை நாண்கள் நல்ல முறையில் வலிமையாகும் போது நரம்புகள் நல்லா வலிமையாகும். இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கு இந்த சப்ஜா விதையானது மிகச்சிறந்த நல்ல பயன் கிடைக்கிறது. குறிப்பாக உயர் இரத்த அழுத்தம், சில பேருக்கு இந்த உயர் இரத்த அழுத்தம் எதனால் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளட் வெசல்ஸ் என்று சொல்வார்கள், தமனியில் இருக்கக்கூடிய சிரையில் இருக்கக்கூடிய அந்த சுவரானது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல், வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை இல்லாமல், ஒரே ரிஜிட்டாக ஒரே இறுக்கத்தன்மையாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. இப்படி இந்த உயர் ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு அதில் உள்ள இருக்கக்கூடிய சதை பகுதிகளை, அதில் இருக்கக்கூடிய சுவரை வந்து ஃப்ளெக்சிபிளாக ஒரு இறுக்கத்தன்மை இல்லாமல் வைத்துக் கொள்வதற்கும் இந்த சப்ஜா விதை பயன்படுறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணுது. அதே போல் இதய நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ் என்று சொல்வார்கள். அதாவது அந்த ஒவ்வொரு இரத்த குழாய்களிலும் அடைப்பு ஏற்பட்டு அதனால் ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ உள்ள ஒரு சூழ்நிலையில் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறை மாற்றங்கள், சரியான முறையில் ரெஸ்ட் எடுக்காதனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதய நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மன அழுத்தத்தினால இதய நோயாளிகள் நிறைய கஷ்டப்படுறாங்க. மன அழுத்தத்தினால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பானது அதிகமாகி இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு நிறைய பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழல், அல்லது இதயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டண்ட் வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்படி இதய நோயாளிகளுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த சப்ஜா விதையை பயன்படுத்தலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த சப்ஜா விதை வந்து குளிர்ச்சியான தன்மை உள்ளதுனால இந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸ், அது மாதிரி வந்து தும்மல், டஸ்ட் அலர்ஜி உள்ளவங்க பயன்படுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட அற்புதமான பல விஷயங்கள் உள்ள சப்ஜா விதையை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவோம். ஆனந்தமான வாழ்வு வாழ்வோம். நன்றி.